வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து புராணங்களில் ஒன்றான கந்த புராணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இயல் மூன்றில் உள்ளது தான். நண்பர்களே, இதுவரைக்கும் யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க கந்த புராணம் பற்றி பார்க்கலாம். இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து கச்சியப்ப சிவாச்சாரியார், ஆதி சைவ அந்தணர், பதினொன்றாம் நூற்றாண்டு. இவர் கனவுல வந்து முருகன் தோன்றி இந்த நூலை எழுத பணித்ததாகவும் அதனால் இவர் வந்து கந்த புராணத்தை பாடினார் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகனே அடியெடுத்து கொடுத்தாராகவும் சொல்கிறாங்க. இறைவன் அடியெடுத்து கொடுத்த வரிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திகட சக்கரம் செம்முகம் ஐந்துளான் என்பது தான். இதில் வரக்கூடிய திகடசம் என்பதை வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா திகழ் கூட்டல் தசம். இந்த திகழ் கூட்டல் தசம் என்ற சொற்புணர்ச்சிக்கு வந்து வீரசோழியத்தில் வந்து இலக்கணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சைவர்களின் இதிகாசம் வந்து கந்த புராணம். சமய தத்துவத்தை கூறும் முதல் சைவ புராணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கந்த புராணம் தான். கண்ணனின் பாலிலே கூறுவது வந்து பாகவத புராணம். முருகனின் பாலிலே கூறுவது வந்து கந்த புராணம். கந்த புராணத்தின் காண்டங்கள் மொத்தம் ஆறு, விருத்தங்கள் மொத்தம் பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. நூல் அரங்கேறிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள கந்தகோட்டம். சிவனின் வலது கண் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம், இடது கண் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம் என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் தான் கூறுகிறார். இவர் புராண நன்னாயகம் என போற்றப்படுகிறார். இவர்னா யார்? சிவாச்சாரியார். இவர் பாடாது விட்ட பகுதியை இவரின் மாணவர்களான கோனேரியப்ப முதலியாரும் ஞானவரோதய பண்டாரமும் பாடியிருக்காங்க. அது ஏழாவது காண்டமான உபதேச காண்டம் என்று அழைக்கப்படுகிறது. கச்சியப்பரின் வரலாற்றை கச்சியப்ப புராணம் என்ற சிறு நூலாக பாடியவர் வாமதேவ முருக பட்டாரகர் என்பவர்தான். நன்றி.